ஓம் சாந்தி. என்னோட இனிமையான அன்பான பரிவாரத்துக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம அப்பா முக்கியமாக சொல்கிறது என்னென்னா, நம்ம ஒவ்வொருத்தர்கிட்டேயும் ஒருத்தர் ஒருத்தர்கிட்ட நம்ம முழுமையாக அன்பாக இருக்கணும். அப்படி இல்லைன்னா என்ன நடக்கும், அதை பற்றி தான் வந்து பாபா சொல்கிறாங்க இன்றைக்கி. இனிமையான குழந்தைங்களே, நீங்கள் சகோதர சகோதரர்கள். அப்போது சகோதர சகோதரர்கள்னால் ஒருத்தர் ஒருத்தர் வந்து அன்பாக இருக்கணும், இனிமையாக இருக்கணும், சண்டை போட்டுட்டு இருக்கக்கூடாது அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. பாபாவோட பார்வையில் யார் உண்மையாகவே அன்பாக இருக்க முடியும் அப்படின்னா, யார் வந்து முழுமையாக ஸ்ரீமத்துபடி நடக்கிறாங்களோ, தனக்கு தானே நன்மை பண்ணிக்கிறாங்களோ, பாபாவோட வழிபடி தான் நடப்பேன்னு யாரெல்லாம் உறுதியாக இருக்காங்களோ அவங்க தான் வந்து உண்மையாகவே அன்பாக இருக்க முடியும். மற்றும் யார் வந்து முழு உலகத்துக்கும் நன்மை செய்கிறாங்களோ அவங்களால மட்டும்தான் அன்பாகவே இருக்க முடியும். தேக உணர்வில் வந்து அப்போது தேக உணர்வில் வந்தாலே உப்பு நீராக மாறி சண்டை போட்டுட்டு தான் இருப்பாங்க. அப்பாவோட மரியாதையை இழக்க செய்கிறாங்க. ஓம் சாந்தி. பாபா சொல்கிறாங்க, குழந்தைங்களே, பாபா வந்து அன்பு கடல், மாஸ்டர். நீங்கள் எல்லாருமே மாஸ்டர் அன்பு கடல். பாபாவோட பார்வையில் நீங்கள் எல்லாருமே அன்பாக தான் தெரியுறீங்க. நீங்கள் ஒருத்தர் ஒருத்தர் வந்து ஸ்ரீமத்து படி நடந்து, உயர்ந்த வழிபடி நடந்து முழு உலகத்துக்கும் நன்மை செய்கிறீங்க. நீங்கள் அப்போது ஒருத்தர் ஒருத்தருக்குள்ளே அன்பாக தான் இருக்கீங்க. இப்போ எப்படி பாபா மேலே வந்து எல்லாருக்கும் அன்பு அதிகமாக இருக்குது. இப்போது பாபாவும் குழந்தைங்களும் ஒருத்தர் ஒருத்தர் வந்து அன்பு அதிகமாக வந்து வச்சுருப்பீங்க பாபா மேலே வந்து. அது வெளியில் யார்கிட்டையும் இருக்காது. அதே மாதிரி தான் உங்களுக்குள்ளேயும் நீங்கள் வந்து சகோதர சகோதரர்கள் உங்களுக்குள்ள அன்பாக இருக்கணும். அப்படி இல்லைன்னா அதற்கு காரணம் என்னென்னா தேக அபிமானம் தான். நீங்கள் வந்து ஸ்ரீமத்துப்படி நடக்கிறீங்க அப்படின்னா உண்மையாகவே எல்லாருமே அன்பாக தான் இருப்பீங்க. இந்த அன்பு குறையிறதுக்கான காரணமே என்னென்னா தேக உணர்வு தான். தேக உணர்வில் வந்தீங்கன்னா அன்பு வந்து குறைஞ்சிரும். பாபா வந்து நீங்கள் அன்பாக இருங்கன்னு சொல்கிறதே தனக்கு தான் சொல்கிறாருன்னு புரிஞ்சிக்காத அளவுக்கு தேக உணர்வில் இருக்கிறாங்க. தேக உணர்வில் இருந்தோன்னா அவங்களுக்காக சொல்கிறாங்க போல இருக்குது, இவங்களுக்காக சொல்கிறாங்க போல இருக்குன்னு நினச்சிட்டு இருப்பாங்க.
யார் ஆத்ம உணர்வில் இருக்காங்களோ நம்ம தான் அந்த மாதிரி அன்பாக இருக்கணும். நம்மளுக்காக தான் பாபா வந்து அந்த மாதிரி சொல்லிகிட்ருக்காங்க. உப்பு நீர் மாதிரி சண்டை போடக்கூடாதுன்னு நம்மளுக்கு தான் சொல்கிறாங்க. இங்கே வந்து உலகத்தில் பாருங்கள், எல்லாரும் உப்பு நீராக சண்டை போட்டுட்டு தான் இருக்காங்க. ஆனால் இங்கே ஈஸ்வரனுடைய குழந்தைகள் நீங்கள் எல்லாருமே பரம்பிதா பரமாத்மா தான் நம்மளோட அப்பான்னு புரிஞ்சுக்கிட்டீங்க, அதை அனுபவம் பண்ணிட்டீங்க. ஈஸ்வரன்னாலே அன்பு, அன்பே சிவம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது ஈஸ்வரனை குழந்தைகள் நீங்களும் அன்பாக தான் இருக்கணும். ஒருத்தர் ஒருத்தர் அன்பான குழந்தைங்களாக ஒருத்தர் ஒருத்தருக்குள்ளே நீங்கள் இருக்கணும். வெளியில் தான் அப்படி இருக்காங்கன்னா இங்கேயும் நீங்கள் வந்து தேக உணர்வில் வந்து சண்டை போட்டுட்ருக்கீங்க, உப்பு நீர் மாதிரி சண்டை போட்டுட்ருக்கீங்கன்னா அப்புறம் அப்பாவோட பேரை கெடுத்துட்ருக்கீங்க. அப்படி இருக்கக்கூடாது நீங்கள் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. உலகத்தில் இருக்கவங்க வந்து தங்களோட சகோதர சகோதரர்கள் கூட, அதாவது தங்களோட சகோதரர்கள் கூட சண்டை போடுவாங்க. ஏன்னா சொத்து விஷயமாக தான் சண்டை போடுவாங்க. அதில் தான் வந்து எனக்கு இந்த சொத்து வேணும் அது வேணும்னு அடிச்சிட்ருப்பாங்க. ஆனால் இங்கே வந்து நீங்கள் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டீங்க, ஒருத்தர் ஒருத்தர் அவங்கவுங்க சொத்தை வந்து பாபா கிட்டேருந்து எடுத்துக்க முடியும். தனிப்பட்ட முறையில் தான் எடுத்துக்க முடியும். யாருக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ எடுத்துக்கலாம். என்ன பாபாவை நினைவு பண்ணணும். யார் அதிகமாக நினைவு பண்ணுறாங்களோ அவங்களுக்கு அதிகமான சொத்து வந்து கிடச்சிக்கிட்டே இருக்கும். நீங்கள் வந்து யாரும் வந்து நான் பாபா கிட்டேருந்து எடுக்கக்கூடிய சொத்தை வந்து பறிக்க முடியும் அப்படின்னுலாம் யாருமே வந்து பண்ணவே முடியாது, தடுக்கவும் முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. பாபா என்ன தான் தடையுமே பண்ணாலும் யார் வந்து பாபாவோட நினைவிலிருந்து சொத்தை எடுக்கணுமோ அவங்க எடுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க. அப்போது எதுக்கு தேவையில்லாமல் சண்டை போட்டுட்ருப்பீங்க அப்படின்னு பாபா கேட்குறாங்க. எதுக்கு தேவையில்லாமல் நீங்கள் வந்து ஒருத்தர் ஒருத்தர் மேலே வந்து போட்டி பொறாமை இந்த மாதிரி தேக உணர்வில் வந்து ஒருத்தர் ஒருத்தர் மேலே உப்பு நீராக சண்டை போட்டுட்ருக்கீங்க? அந்த மாதிரி உலகத்தில் இருக்கவங்களுக்கும் உங்களுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. அதுவும் இறைவனே நேரடியாக வந்து சொல்லி கொடுக்குறாருன்னா அப்போ நீங்கள் எல்லாருமே அன்பாக தானே ஒருத்தர் ஒருத்தர் மேலே இருக்கணும். இப்போ இந்த சென்டரில் இருக்கிறாங்க, இன்னொரு சென்டரில் இருக்கிறவங்க எல்லோரும் சந்திச்சுக்கிறாங்கன்னா அப்போது இவங்க வேறு ஏதோ ஒரு சென்டர், வேறு யாரோ ஒருத்தவங்க போல இருக்குன்ற மாதிரி பார்க்குறது. எல்லாருமே வந்து அப்பாவோட குழந்தைங்கள் தான். ஒருத்தர் ஒருத்தர் மேலே வந்து கோபம் வரவே கூடாது. அந்த கோபமாக இருக்கட்டும், இந்த பாகுபாடு பார்க்குறது, இவங்க உயர்ந்த சென்டர்லேருந்து வராங்க, மற்றவங்கெல்லாம் தாழ்ந்த சென்டர்லேருந்து வராங்க அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. எல்லாருமே ஈஸ்வரனோட குழந்தைகள் தான். எல்லார்கிட்டேயும் அன்பு வந்து ஈக்குவலாக நம்ம வந்து காமிக்கணும். அவங்க இவங்கன்னுலாம் இல்லாமல் எல்லாருக்குமே சரிசமமாக அன்பு காமிக்கணும். இவங்க வந்து நிறையா வந்து பணம் கொடுக்குறாங்க, அதனால் அவங்களுக்கு மதிப்பு மரியாதை வந்து கொடுப்போம். இவங்களுக்கு வந்து பணம் எதுவும் கொடுக்கறதில்ல, அப்போது வந்து மதிப்பு மரியாதை கிடைக்காது அப்படின்னுலாம் கிடையவே கிடையாது. பாபா சொல்கிறாங்க, எல்லார்கிட்டேயும் ஈக்குவலான அன்பு எல்லாருமே கொடுக்கணும். மெயினாக வந்து சென்டரில் இருக்கிறவங்க எல்லாருமே, சென்டருக்கு வர்றவங்க எல்லாருக்கிட்டேயும் ஈக்குவலாக அதாவது அன்பு வந்து காமிக்கணும். அந்த ஒற்றுமை வந்து இருக்கணும். எல்லாருமே சகோதரர்கள் தான். எந்த ஒரு பாகுபாடும் இல்லாமல் அன்பு காமிக்கணும். அதுக்கப்புறம் நீங்களும் இங்கேயும் அதே மாதிரி இருக்கீங்க, இங்கேயும் வந்து இவங்க யாருன்னே தெரியாது, இவங்க வேறு ஏதோ ஒரு இடத்துலேருந்து வராங்க அப்படின்னுலாம் நீங்கள் வந்து இருக்கக்கூடாது. எல்லார்கிட்டேயும் அன்பாக அவ்வளோ இனிமையாக இருக்கணும். இப்போது ஒருத்தர் ஒருத்தர் நல்லா பாபாவோட குழந்தைங்க எல்லாம் ஒன்றா இருக்கீங்கன்னா அன்பாக இருக்கணும். அதை விட்டுட்டு சண்டை போட்டுட்ருக்கக்கூடாது, தேவையில்லாமல் கோச்சிக்கக்கூடாது. எந்த ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கும் கோவிச்சிட்டு அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. அன்பை வந்து கொடுங்க எல்லாருக்கும். அப்போது எப்படி நடக்கும்னா, அப்பாவோட நினைவில் இருந்தால் தான் அது நடக்கும். அப்பாவோட நினைவில் யார் யாரெல்லாம் வந்து இருக்காங்களோ, தாதிகள்லாம் வந்து பார்க்கும்போது அவங்க அவ்வளோ அன்பாக இனிமையாக வந்து ஒருத்தர் ஒருத்தருக்குள்ளே இருந்தாங்க. அப்போ அதை பார்க்கும்போது நம்மளும் அதே மாதிரி இருக்கணும். அவங்க எல்லாருக்கிட்டேயும் ஈக்குவலான அன்பு வந்து காமிச்சாங்க. இப்போ மாயா வந்து அந்தளவுக்கு வருது அப்படின்னா, ஒருத்தர் ஒருத்தரோட தலையை வந்து திருப்பிடுது. அதாவது தலைனா புத்தியை வந்து திருப்பிடுது. சண்டை போட்டுக்கிட்டு இங்கே இதுவே வந்து கடைசி டைம், இது கணக்கு செட்டில் ஆகுது ஓகே, இருந்தாலும் நம்ம ஈஸ்வரனோட வழிபடி தான், ஸ்ரீமத்து படி மட்டும்தான் நடப்போம் அப்படின்னு இருக்கவங்க வந்து யார் எப்படி நடந்துக்கிட்டாலும் அவங்க வந்து இனிமையாக அன்பாக தான் நடந்துப்பாங்க அப்படின்னு பாபா நமக்காக சொல்கிறாங்க. அப்படியே ஆனாலும் சொல்கிற பேச்சை கேட்காம தலைகீழாக நடந்துக்கிட்டு தலைகீழாக பேசிக்கிட்டு இப்படி தான் நாங்கள் இருப்போம்னு பாபாவோட மரியாதையும் கெடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அப்புறம் பதவியும் என்ன கிடைக்கும் உங்களுக்கு? பதவி கிடைக்கிது ஓகே, அது சத்தியுகத்திலேருந்து யாருக்கும் தெரியாது அப்படிலாம் கிடையாது. இங்கேவே வந்து உங்களுக்கு வந்து அந்த உண்மையான அன்பு வந்து கிடைக்காம போயிடும் பாபா கிட்டேருந்து. அந்த முழுமையான அந்த மன நிம்மதி, சுகம், சாந்தி எதுவுமே வந்து கிடைக்காம போயிடும். இங்கேயே அந்த சுகம், இங்கேயே சொத்து கிடைக்கலன்னா நீங்கள் தேவதைகளாக ஆக போகிறீங்க, தேவதையாக ஆகணும் அப்படின்னா அங்கே தேவதைகள்லாம் எப்படி இருப்பாங்க? எல்லாருமே வந்து ஒருத்தர் ஒருத்தர் அன்பாக இருப்பாங்க. ராஜா இவர் பெரிய மகாராஜா, பிரஜைகள் எல்லார்கிட்டேயும் அவர் வந்து அன்பாக தான் நடந்துப்பார். தன்னோட குடும்பம் அப்படிலாம் கிடையாது, எல்லார்கிட்டேயும் அவர் அன்பாக தான் இருப்பார். அப்படின்னா அதேமாரி பிரஜைகளும் எல்லார்கிட்டேயும் அன்பாக இருப்பாங்க. அவங்க குடும்பம், ராஜா, மகாராஜா எல்லார்கிட்டேயும் அவங்க வந்து வேலைக்காரங்க எல்லார்கிட்டேயும் அன்பாக தான் நடந்துப்பாங்க. அப்போது அங்கே போய் தான் அந்த மாதிரி இருப்போம் அப்படிலாம் கிடையாது. இங்கே நீங்கள் அந்த மாதிரி இருந்தால் தான் அங்கே போகவே முடியும். அதுதான் பாபா வந்து சொல்கிறாங்க, அந்த சமஸ்காரத்தை இப்போவே உருவாக்கிக்கோங்க. யாரை பார்த்தாலும் அந்த அன்பான பார்வையை ஃபஸ்ட்டு பாருங்கள். பார்வையிலேருந்து தான் வந்து எல்லாமே இருக்குது. பார்வை வந்து அந்த பார்வையில் எல்லாமே தெரிஞ்சிடும். அன்பாக பார்க்குறாங்களா இல்லை வெறுப்புணர்வோடு பார்க்குறாங்களா அப்படின்றது. ஸோ அப்போ வந்து நம்ம அந்த பார்வையில் வந்து அன்பை வந்து காமிக்கணும் அப்படின்னு பாபா நமக்காக சொல்கிறாங்க. பதவி வந்து கிடைக்க போது இருந்தாலும் இந்த டைம், இந்த கடைசி நேரத்தில் எல்லாருக்கும் காட்சி கிடைக்கும். அதாவது நம்ம என்ன பதவி அடைய போகிறோம் அப்படின்றத காட்சி வந்து கிடைக்கும். அது வந்து மிகப்பெரிய ஒரு தண்டனையாக இருக்கும். அப்போ வந்து எல்லாரும் கை காலை உதச்சிக்கிட்டு அழுதுகிட்டு பச்சாதாபப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க. இப்போ சொல்கிற பேச்சை கேட்கலனா, யார் வந்து பாபாவோட ஸ்ரீமத்துப்படி நடக்கலையோ அவங்க வந்து அந்த டைமில் தண்டனையை தான் அனுபவிக்கணும். அதாவது இப்போவே இந்த சத்தியுகத்தில் இல்லை, இந்த ஜென்மத்திலேயே வந்து எல்லாருக்கும் கடைசியில் வந்து ரிசல்ட்டு தெரிய வரும். அந்த ரிசல்ட்டு தெரியும் போது எல்லாருமே வந்து அவங்கவுங்க என்ன பதவி அடைவாங்கன்றது தெரிஞ்சிடும். அப்போது வந்து அழுது புரண்டு எதுவுமே பிரயோஜனமே கிடையாது. இப்போது வந்து பாபாவோட ஸ்ரீமத் என்னென்னா எல்லார்கிட்டேயும் சரிசமமாக ஈக்குவலாக அன்பு காமிக்கிறது. இவங்க எனக்கு தெரிஞ்சவங்க தெரியாதவங்க, பாபா அதாவது குடும்பம், நம்ம எல்லாருமே வந்து ஒரே குடும்பம் தான். அதாவது ஈஸ்வரிய குடும்பம், இது மிகப்பெரிய குடும்பம். எல்லா சென்டரும் ஒன்றா சேரும் போது எல்லார்கிட்டேயும் அன்பாக நம்ம நடந்துக்கணும். எல்லார்கிட்டேயும் இனிமையாக வந்து நம்ம பேசணும். அவங்க என்கிட்ட பேசலை, அவங்க இனிமையாக என்கிட்ட நடந்துக்கலை, அவங்க அன்பாக நடந்துக்கலைன்னு நினைக்காதீங்க. நம்ம வந்து அந்த மாதிரி நடந்துக்கணும் அப்படின்றதுல மட்டும் கவனம் கொடுக்கணும். அந்த மாதிரி யார் நம்மளை தனக்கு தான் பாபா சொல்லிக்கிறாரு அப்படின்னு சொல்லி தாங்கள் யார் வந்து அந்த மாதிரி அன்பு காமிக்கிறாங்களோ அவங்க தான் வந்து உண்மையாகவே பாபாவோட இதயத்தில் இடம் பிடிக்க முடியும். அவங்க தான் வந்து உண்மையாகவே இந்த முழு உலகத்துக்கும் நன்மையும் செய்ய முடியும். தனக்கு தானே அன்பு காமிக்கிறவங்களா இருக்கிறவங்க தான் முழு உலகத்துக்கும் அன்பு காமிக்க முடியும். அப்படி தனக்கு தானே அன்பு காமிக்கிறதுனா என்னென்னா, ஸ்ரீமத்து படி தான் நம்ம நடப்போம் அப்படின்றதுல உறுதியாக இருக்கிறது. சில பேருக்கு ஆசைகள் வருது. அதாவது இதை சாப்பிட்லாமா, அந்த பொருளை சாப்பிட்லாம், இன்றைக்கி ருசியாக வகை வகையாக சமைச்சு சாப்பிட்லாம் அப்படின்னு ஆசைகள் வருது. இது கூட வந்து குறைஞ்சது கிடையாது. இந்த பேராசை, அதாவது சாப்பிட்றது, இதுக்கப்புறம் ஏதாவது ஃப்யூச்சரை பற்றி யோசிக்கிறது, நம்ம வந்து இந்த மாதிரி பண்ணலாம், அந்த மாதிரி ஃப்யூச்சரில் இப்படி இருக்கலாம், அதாவது எதிர்காலத்தை பற்றி யோசிச்சுட்டு இருக்கிறது, எதிர்காலத்தில் பேராசைப்படுறது, இந்த மாதிரி நடக்கும் அந்த மாதிரி நடக்கும் அப்படின்னு. ஆனால் பாபா சொல்கிறாங்க, இப்போ நீங்கள் நிகழ்காலத்தில் வாழுங்க. முக்காலத்தையும் உணர்ந்து வாழணும் அப்படின்னா நீங்கள் இப்போ நிகழ்காலத்தில் முக்கியத்துவம் கொடுங்க. இந்த டைம் இல்லைன்னா எப்பயுமே இல்லை. இப்போது நம்ம வந்து பாபாவோட நினைவில் அன்பில் இருந்து எல்லாருக்கும் அன்பை வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அதில் வந்து கவனம் கொடுங்க. அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு சுய தரிசன சக்கரத்தை வந்து சுற்றிக்கிட்டே இருங்க. அந்த மாதிரி யார் சுற்றலையோ அவங்களுக்கு இந்த மாதிரி தேவையில்லாத ஆசைகள் வரும். அது கூட வந்து ஒரு தேக அபிமானம் தான். தேக அபிமானம் வரும்போது தனக்கு இதெல்லாம் வேணும், தனக்கு இதை சேர்த்துக்கணும் அப்படின்னு அந்த எண்ணம் வந்துக்கிட்டே இருக்கும், ஆசை வந்துக்கிட்டே இருக்கும். ஆசை தானே, இது வந்து தப்பு கிடையாதுன்னுலாம் கிடையாது. ஏன்னா ஆசை வரும், ஒருவேளை அது நடக்கலை அப்படின்னா துன்பமும் வந்துடும். அதனால் வந்து எதற்குமே ஆசைப்படாமல் இருங்க. எல்லாத்தையும் பாபாட்ட ஒப்படைச்சிடணும். அதாவது திட்டம் போடலாம், இந்த மாதிரி நடக்கணும் அந்த மாதிரி நடக்கணும் அப்படின்னு திட்டம் போட்டு அதுக்கான செயல்கள் பண்ணலாம். ஆனால் வந்து அது நடக்கிறது வந்து பாபா கையில் தான் இருக்குது. நம்ம அதுக்கான முழு முயற்சியை வந்து பண்ணுவோம், அன்பாக அதில் வந்து செயல்படுவோம், ஞானம் நிறைந்து செயல்படுவோம்னு செயல்படலாம். ஆனால் வந்து ஆசையே நம்ம நினச்சிக்கிட்டே இருக்கிறதுனால ஒன்றும் நடக்காது. ஆசை வந்து அது வந்து நம்மளுக்கு வந்து துக்கத்தை கொடுத்துரும். அந்த ஆசையினால், அதாவது ஏதாவது ஒரு பலனை எதிர்பார்த்து நம்ம செய்கிறது, இதனால் நம்ம சுகமாக இப்படி வாழுவோம் அப்படி வாழ்வோன்னு அந்த ஒரு அந்த அந்த தேகத்தோட அந்த சுகம் அதுக்காக நம்ம வந்து இருந்தோன்னா அது வந்து நிச்சயமாக துக்கத்தை தான் கொடுக்கும் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. ஸோ அதனால் தேக உணர்வுலேருந்து வெளியில் வாங்க, முழுமையாக ஆத்ம உணர்வுக்கு வாங்க. இது எல்லா ஆசைகள், இந்த சண்டை போடுறது, இது எல்லாமே எதனால் நடக்குதுன்னா, நம்ம வந்து ஒரு உடலுன்னு நம்புறதுனால தான். நம்ம வந்து ஒரு ஆத்மா அப்படின்னு அந்த ஆத்ம உணர்வுலேயே நம்ம இருக்கிறோம், அதற்கான பயிற்சியிலேயே நம்ம இருக்கிறோம் அப்படின்னா நம்மளுக்கு எதன் மீதும் ஆசையும் வராது, யார் மீதும் வெறுப்பும் வராது. எல்லாரையும் பார்த்தாலும் அன்பு தான் வந்து வரும். அதனால் பாபா சொல்கிறாங்க, நீங்கள் முழுமையாக பாபாவோட நினைவுலேயே இருங்க. பாபா கூட எப்படி இருக்கீங்களோ அதே மாதிரி எல்லார்கிட்டேயும் இருங்க, உள்ளுக்குள்ளே நீங்கள் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. பாபா வந்து வரதானம் என்ன கொடுக்குறாங்கன்னா, ராஜ ரிஷியாக இருங்க. வைராகிய உணர்வோட ராஜ ரிஷி. ராஜ ரிஷினாலே எல்லா பிராப்தியும் அடைஞ்சவங்கன்னு ஒரு அர்த்தம் இருக்குது. மற்றும் வைராகிய உணர்வு. வைராகியம்னா விலகி இருப்பது கிடையாது. சில பேர் வந்து எனக்கு வைராகியம் வந்துருச்சு, நான் இந்த பொருளை இனிமேல் தொடவே மாட்டேன், எனக்கு வைராகியம் வந்துருச்சு, இவங்க கூட பேசவே மாட்டேன், அந்த மாதிரி வைராகியம் கிடையாது. அது வந்து வைராகியம் கிடையாது, அதுக்கு பேர் வந்து கோபம்தான். ஆனால் வந்து உண்மையான வைராகியம்னா எல்லாத்தையும் யூஸ் பண்ணாலும் என்னதான் அது இது எல்லாமே இருந்தாலும் அந்த மனசு புத்தி மூலிமா அதில் வந்து ஒட்டாமல் இருக்கிறது, அதில் வந்து ஈடுபடாமல் இருக்கிறது. மனசு புத்தி வந்து முழுமையாக பாபா கிட்ட சமர்ப்பணம் ஆகிறது, அதுதான் வந்து வைராகியம். மற்றும் அனைத்து பிராப்திகள், இந்த ஸ்தூலமான பிராப்திகள் கிடையாது, பாபா கிட்டேருந்து கிடைக்கக்கூடிய சூட்சுமமான பிராப்திகளில் நிரம்பி இருக்கவங்க தான் உண்மையான ராஜ ரிஷிகள். பாபா வந்து ஸ்லோகனில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த சாதனங்கள் எல்லாத்தையும் பயன்படுத்துங்க, ஆனால் அதை பயன்படுத்தினா தான் எனக்கு வாழ்க்கையே நல்லாயிருக்கும், அது இருந்தால் தான், அந்த பொருள் இருந்தால் தான் நான் சந்தோஷமாக இருப்பேன்னு இருக்கக்கூடாது. மம்மாவோட மாதேஸ்வரி மம்மாவோட மகா வாக்கியம் என்னென்னா, பாண்டவர்கள் மற்றும் கௌரவர்கள், இது மகாபாரதம், இந்த முழு மகாபாரதமும் இப்போ உண்மையாகவே நடந்துகிட்ருக்கு. அந்த மகாபாரதத்தில் இந்த பாண்டவர்கள் கூட ஸ்ரீ கிருஷ்ணர் இருந்ததாகவும், அந்த ஸ்ரீ கிருஷ்ணர் வந்து அவங்க பாண்டவர்கள் கூட இருந்ததுனால பாண்டவர்கள் வெற்றி அடைஞ்சாங்க, அவங்களுக்கு முழு ராஜ்யமும் கிடச்சிது அப்படின்னு மகாபாரதம். ஆனால் உண்மை என்னென்னா, ஸ்ரீ கிருஷ்ணர் கிடையாது, அது பரம்பிதா பரமாத்மா. அவர் கூட இருக்கிறவங்க எல்லாருமே பாண்டவர்கள், நம்ம தான். அப்போது நமக்கு தான் வந்து வெற்றி கிடைக்குது.
அதில் வந்து ஸ்தூலமான இம்சை கிடையாது. யாருக்கும் ஸ்தூலமாக வந்து அங்கே வில் அம்பு விடுறது, அந்த மாதிரி சண்டை போட்டுக்கிட்டு எல்லோரும் சாவறது, அந்த மாதிரி போர் கிடையாது. இது வந்து சூட்சுமமான போர், எல்லார்கிட்டேயும் ஆன்மீக போர், இந்த நமக்குள்ளே நாமளே நடத்திக்கக்கூடிய போர். அதாவது அசுர குணங்களும் தெய்வீக குணங்களுக்கும் நடக்கக்கூடிய போர். இந்த போர் வந்து நமக்குள்ளே நடக்குது. நம்ம வந்து மற்றவங்களுக்கு நல்ல அம்பை தான் வந்து விடணும், அன்பு தான் வந்து நம்ம எல்லாருக்கும் காமிக்கணும், சுகம் சாந்தியை தான் வந்து எல்லாருக்கும் கொடுக்கணும். இந்த போர், ஏன்னா இது வந்து கர்மக்ஷேத்திரம். நீங்கள் நம்ம என்ன பண்ணுறோமோ அதுதான் நமக்கு ரிட்டர்ன் கிடைக்கும். நம்ம துக்கத்தை கொடுக்குறோன்னா துக்கம்தான் கிடைக்கும். நம்ம இப்போ வந்து வெற்றி யாருக்கு கிடைக்கும்னா ஈஸ்வரனோட வழிபடி யாரெல்லாம் நடக்கிறாங்களோ அவங்களுக்கு தான். அதாவது நம்மளோட சுய தர்மத்தில் நம்ம நிலைத்து இருப்பது. அது என்னென்னா, நான் ஆத்மா அமைதியான ஆத்மா, நான் ஆத்மா தேவதா ஆத்மா அப்படின்ற அந்த நிலையில் இருக்கிறது. ஆதி மற்றும் அனாதி சொரூபம் பாபா சொல்லியிருக்கிற அந்த தர்மத்தில் நம்ம நிலைத்து நம்மளோட தர்மத்தை வந்து நிலைநாட்டணும். ஏன்னா எப்போ அதர்மம், இந்த அதர்மம் வருதோ இந்த பாரதத்துக்கு இறைவன் அவதரிப்பார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்போ உண்மையாகவே அதர்மம் மேலோங்கும் போது இறைவனை வந்துவிட்டார். அவர் தான் நம்ம அப்பா பரம்பிதா பரமாத்மா. நமக்கு வந்து ஆஸ்தியை கொடுக்கறதுக்காக இந்த கர்மக்ஷேத்திரத்தில் நம்ம இந்த நாடகத்தை நடிச்சிட்ருக்கோம். ஸோ இதை வந்து தான் வந்து அங்கே மகாபாரதம்னு கதை எழுதிட்டாங்க அப்படின்னு அம்மா நமக்காக சொல்கிறாங்க. பாபாவுக்கு மிக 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 நன்றி. எங்களுக்கு இந்த உண்மையான வழிபடி நடக்க வச்சு எங்களை உண்மையாகவே எல்லாரும் இவ்வளோ பெரிய பரிவாரத்தில் அன்பாக இருக்க வச்சுருக்கீங்க பாபா. ரொம்ப ரொம்ப நன்றி. ஓம் சாந்தி.